நினைவுகள் எப்போதும் வித்தியாசமானவை. சில நேரங்களில் அழுத நாட்களை நினைத்து சிரிக்க வைக்கும். சிரித்த நாட்களை நினைத்து அழ வைக்கும். தனிமையும் அமைதியும் அமிர்தம் போன்றது. இவை அதிகமானால் மனிதனை கொன்றுவிடும். முள் ஒன்று குத்திய பிறகுதான் இனிமேல் கவனமாக செல்ல வேண்டும் என்று மனம் நினைக்கும். அதுபோலத்தான் உன் வாழ்வில் ஏற்பட்ட காயங்கள் உன்னை பக்குவப்படுத்தும். கலங்காதே. கண்ணாடி தூசியால் மறைக்கப்படுவது போல கோபத்தால் புத்தி மறைக்கப்படுகிறது. ஒரு வாய்ப்பை தவறவிட்டால் உங்கள் விழிகளை கண்ணீரால் நிரப்பாதீர்கள். உங்கள் கண்ணீர் உங்கள் முன் உள்ள இன்னொரு வாய்ப்பையும் மறைத்துவிடும். அழகிய புன்னகையுடன் எதிர்பார்ப்பு இல்லாமல் எதிர்கொள்ளுங்கள். ஒன்றை இழக்காமல் மற்றொன்றை நீ பெற முடியாது. இதுவே இயற்கையின் நியதி. ஏன், நீ உள்ளிழுத்த மூச்சைக்கூட வெளியில் விட்டால்தான் மீண்டும் சுவாசிக்க முடியும். கடந்த காலம், எதிர்காலம் இரண்டும் நம் கைவசத்தில் இல்லாதவை. நிஜமான நிகழ்காலத்தில் வாழ பழகுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.